கேட்டு வாங்கினா சவுல் பெஸ்ட் தான் கொடுத்தார். கேட்டதையும் பெஸ்டா தான் கொடுக்கிறார். ஆனா கர்த்தரா தரார் தெரியுமா? ஆண்டவரா தர தெரியுமா? நம்ம லைஃப்ல அதுதான் அவர் கையில இருக்கு. ஹல்லேலூயா. கேட்டார்கள், காடையை கொடுத்தார். வான அப்பத்தினால் அவர்களை திருப்தியாக்கினார். கேட்டார்கள், காடையினால் திருப்தியாக்கினார்னு பைபிள் இல்ல. கேட்டார்கள், காடையை கொடுத்தார், வான அப்பத்தினால் திருப்தியாக்கினார். ஆண்டவருடைய பிளெஸிங் நம்ம லைஃப்ல அதுதான். ஆண்டவர் நீங்க என்ன வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே? நீர் கொடுக்க நாங்கள் வாங்கிக் கொள்வோம். நீர் உமது கையை திறக்க. நிறைய காரியம் கேட்டு ஆண்டவர் தராததுக்கு காரணம், ஆமே, அதுல பெஸ்ட் ஒண்ணு அவர் கையில இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் எனக்கு ஒண்ணு தரணும்னு வச்சிருக்கிறாரு, நான் அவர்கிட்ட வேற ஒண்ணு கேட்கிறேன், அது அவர் கையில இல்லை. இப்போ என்ன செய்யணும்? நான் உனக்கு தரணும்னு வச்சதை கீழே போட சொல்றியா, இல்ல அதை வேற யாருக்கா கொடுக்க சொல்றியா? என் கையில இன்னொன்னு இருக்கு, நீ ஒண்ணு என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற, நான் தரேன். நான் யாரு? சிருஷ்டிகர், இல்லாதத இருக்கு. அப்ப நான் உனக்கு தரணும்னு ஒண்ணு வச்சிருந்தேன்ல, அதை நான் என்ன பண்ணணும்? ஒண்ணு அதை கீழே வைக்கணும், இல்லைன்னா வேற யாருக்கா கொடுக்கணும். நீங்க சொல்லுங்க என்ன பண்ணணும்? இப்படி எல்லாம் எங்கள்கிட்ட கேட்க கூடாது. உங்களுக்கு மைக் கிடைச்சுன்னா சொல்லிட்டு போயிட்டே இருங்க. இதுதான் இன்னைக்கு நிறைய நம்ம லைஃப்ல என்ன ஆகுது அப்படின்னா டிலே ஆயிட்டு இருக்கு நிறைய. இப்ப ஆண்டவரே எனக்கு இதை எப்படியா தாங்க. அப்ப ஆண்டவர் கேட்க, இதை நான் என்ன பண்ணேன்? மோசே மாதிரி, ஆண்டவரே அது வேற யாருக்கா? அது ஆண்டவருக்கு என்ன வந்துச்சு தெரியுமா? கோபத்தை வந்துச்சு. ஆண்டவர் வேற யாரு, இதை நான் என்ன பண்ணேன்? அது வேற யாருக்காவது. ஆண்டவருக்கு அது கோபத்தை வந்துச்சு. அப்ப ஆண்டவர் எதுல ரொம்ப வைராக்கியமா இருக்கிறார் தெரியுமா? எனக்குன்னு தர வேண்டியதை எனக்கு மட்டுமே தரதுல ரொம்ப வைராக்கியமா இருக்கிறார். ஆமென். கொஞ்சம் பாருங்க, எலியா மேல கொஞ்சம் தைலத்தை ஊத்திட்டு இருக்கும்போது ஆண்டவர் தடுத்தா அப்படின்னு இல்ல, இவனாக்குன்னு சொல்லி தைல கொம்பை எடுக்கும் போதே ஆண்டவர் வந்து வை கீழே வை, கீழே வை, தைல கொம்பு. ஆமென். ஜனங்க கேட்டாங்க தெரியுமா? யார கேட்டாங்க? சவுலு. சவுலுக்கு மேல குப்பியை திறந்து ஊத்துனார். குப்பிக்குள்ள எவ்வளவு தான் இருக்கும்? கொஞ்சம் தான் இருக்கும். லைட்டா தலையில, சிலர் தலையில லைட்டா பேருக்கு என்ன வைப்பாங்க தெரியுமா? அவ்வளவுதான், கொஞ்சம் இருக்கும் லைட்டா.
ஆமா, சிலர் முக்காடு கூட லைட்டா போட்டிருப்பாங்க. அப்படி போட்டது மாதிரி இருக்கக்கூடாது, அவங்கள சொல்லல. ஆமா, லைட்டா ஹல்லேலூயா சொன்னா காணாது. ஆமா, லைட்டா பட்டது மாதிரி இருக்கணும். இது ஜனங்க கேட்டு கொடுக்கிறது. கர்த்தர் தெரிந்தெடுத்து கொடுக்கிறார் தெரியுமா? அது கொம்பு. அது அந்த எண்ணெய் வந்து தலையில மட்டும் நிக்காது, அது அடப்பையில இறங்கும், இன்ஸ்ட்ருமெண்ட்ல இறங்கும். தாவீது வந்து அடப்பைய போட்டிருக்கிறாரு, இன்னொரு கையில எப்பவுமே இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சிருப்பாரு. தாவீதுடைய அடையாளம் அது. ஒரு பக்கம் கவனு, அடப்பை, அப்புறம் ஒரு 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 அதுக்கு பேர் என்ன, ஒரு ஹார்ப் ஒண்ணு வச்சிருப்பார். ஆமா, இப்படி கூட்டம்னு வந்தாச்சு. காட்டுல நீ இதெல்லாம் விட்டுட்டு வர முடியுமா? எங்க போனாலும் இதை கொண்டுட்டு தான் போகணும். அரண்மனை இப்படி வரும்போது இப்ப குப்பி திறக்கப்படல, கொம்பு. இந்த கொம்பு தாவீது வர்றது வர உயர்த்தப்படவே இல்லை, உயர்த்தப்படவே இல்லை. அப்படியே தாத்து பிடிச்சே வச்சிருக்கிறார் ஆண்டவர். அதை எடுக்கக்கூடாது, அதை எடுக்கக்கூடாது. ஆண்டவர் நிறைய இருக்கு ஆண்டவரே. ஏன்னா சாமுவேல் வந்து இதுவரை கொம்பு தைலத்தை யார் மேலே ஊத்தி பழக்கம் கிடையாது. சாமுவேல் எதுல ஊத்தி பழக்கம் தெரியுமா? குப்பி. அப்போ கொஞ்சம் எலியா மேல ஊத்தினாலும் இன்னும் நிறைய அதுல இருக்கு. அது வந்து பல மடங்கு, கிட்டத்தட்ட ஒரு லிட்டராவது அதுக்குள்ள இருக்கும். அந்த 1 லிட்டர் எண்ணெய தலையில ஊத்துனா என்ன ஆகும்? என்ன ஆகும்? என்ன சொல்லுவாங்க? படுபாவி எல்லாத்தையும் தீர்த்துட்டான் பாரு, மொத்தமா தலையில. ஆமென். அது ஆண்டவரா தெரிந்தெடுத்து கொடுக்கிறது. இது தலையில மட்டும் நிக்காது, அதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் மேல இறங்குது. ஹல்லேலூயா. அது அடப்பைக்குள்ள இறங்குது, அது இறங்குது. இது தேவன் தரது. இது போதும் நம்ம சொன்னாலும் நிக்காது. என் பாத்திரம் நிரம்பி. ஷரதன ரகடரா சேரே லேரே ரீபா பாபா. ஆமென், ஹல்லேலூயா. அப்படியே அந்த ஃபுல்லா ஃபுல்லா இறங்குது, கையில இறங்குது, கையில இறங்குது. நேர காட்டுக்கு போனா காட்டுல ஒரு சிங்கம் வந்து நிக்குது. ஆமே. தாவீது நினைச்சிருப்பார், ஜஸ்ட் மிஸ். யாரு? நாடு. நேத்து வந்திருந்தா அந்த ஆடுக்கு பதில் வாயில யார் இருந்திருப்பா? நான் இருந்திருப்பேன். ஆனா நாளைக்கு சிங்கம் வரத நினைச்சு இன்னைக்கே தலையில அபிஷேகத்தை ஊத்துறாரு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாளைக்கு என் லைஃப்ல வருகிற போராட்டத்தை அறிந்து இன்னைக்கு என் தலையில தேவன் வைத்திருக்கிற கரபாத்தா. அநேக காரியங்களை ஜெயித்தது எப்படி தெரியுமா? அவர் தெரிந்தெடுத்து, அவர் தெரிந்தெடுத்து. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய தேவனை ஆராத. இதெல்லாம் நமக்கு ஏன் ஒரு குப்பி தைலமே போதுமே நமக்கு, ஒரு குப்பி தைலம் இது. ஹல்லேலூயா, ஆமென். நம்ம மேல இருக்கிற அழைப்பு, நம்ம மேல இருக்கிற தெரிந்தெடுக்கிற காரியம், இதெல்லாம் கேட்டு வாங்கினதல்ல, இது தேவன் தீர்மானித்து வைத்தது. அதனாலதான் தண்ணீரை கடக்கும் போது நான் உன் கூட இருக்கிறேன், அக்கினியில் நடக்கும் போது நீ வேகாதிருக்கிறாய். நல்ல தேவனை மகிமைப்படுத்துங்கள். தெரியாது. ஹல்லேலூயா. அடுத்த நாள் தாவீது போறான். அதுவும் அந்த இப்ப தாவீது ஃபைட் பண்ணக்கூடிய சிங்கத்துக்கு வாயில என்ன இருக்கு தெரியுமா? பல்லு இருக்கு. நம்ம வாயில என்ன இருக்கு? இப்போ ஃபைட் பண்ற சிங்கத்துக்கு வாயில என்ன இருக்கு? பல்லு இருக்கு. ஆமா, இப்ப நம்ம கூட ஒரு சிங்கம் ஃபைட் பண்ணிட்டு இருக்கு, அதுக்கு வாயில என்ன இல்ல? பல்லு இல்ல. அதனாலதான் அவன் எவனை விழுங்கலாம். முறுக்கெல்லாம் அப்படி டீல போட்டு கோவர வச்சு விழுங்குறதுக்கு ரீசன் வாயில என்ன இல்ல? பல்லு இல்ல. ஆனா அது வேற டேஸ்ட். சில பாக்குறாங்க ஃபாஸ்டிங் பிரேயர்ல உட்காரும் போதுதான் இவருக்கு முறுக்கு. ஹல்லேலூயா. சி, பற்கள் உள்ள சிங்கத்தையே மேற்கொள்ள வைக்கிற கொம்பு அபிஷேகம். ஆண்டவர் வந்து பல்லு இல்லாத சிங்கத்தை கூட ஃபைட் பண்ண வச்சிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. தாவீது தனக்கு கொடுக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை தனக்கு அருமையானதா பார்த்ததுனால அவன் மேல இருக்கிற அபிஷேகம் அந்த ஆட்டுக்குட்டியை காப்பாற்ற வைத்தது. உங்க தலைமுறை உங்களுக்கு அருமையானது. உங்க மேல இருக்கிற அபிஷேகம். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த சம்பத்து, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கை உங்களுக்கு அருமையானது. அவர் சிங்கத்தின் வாய்க்கு தப்புவிக்கிற அபிஷேகத்தை இன்னைக்கு சிலரோடு தீர்க்க தரிசனமாய் பேசுகிறதை உங்க தலை மேல வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காரணம், காரணம், ஹல்லேலூயா. இன்னைக்கு சிங்கத்தின் வாய்க்கு இடையில உங்களுக்கு அருமையானது இருக்குதா? ஹல்லேலூயா. பதறதுக்கு கர்த்தர் வைக்கல. உங்க மேல ஊற்றப்பட்ட அபிஷேகம் குப்பி அபிஷேகம் அல்ல, குப்பி அபிஷேகம் அல்ல, அது உங்க மேல இறங்கி இருக்கிறது. ஓ jesus, jesus.
ஆமென். ஹalleluya, ஹalleluya. இப்ப நான் பேசிட்டு இருக்கிறது எதுவுமே டாபிக்ல கிடையாது. ஆமென். இப்ப பேசிட்டு இருக்கிற எதுவுமே டாபிக்ல இல்ல. ஆமென். ஆவியானவர் யாருக்கோ பேச வச்சிட்டு இருக்கிறத என் ஆவியில நான் உணர்கிறேன். ஓ jesus, jesus. ஹalleluya, ஹalleluya. ஆமென், ஹalleluya. ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க ஒரு போராட்டத்தை சந்தித்துட்டு இருக்கிறீங்கன்னா அதுக்கு முன்பதாக தான் உங்க தலை மேல ஒரு கொம்புல இருக்கிற அபிஷேகம் ஊற்றப்பட்டிருக்கிறது. அதுக்கு கொஞ்சம் முன்னாடிதான், கொஞ்சம் முன்னாடிதான். ஆமென், ஹalleluya. இந்த அபிஷேகம் வைத்ததின் நோக்கம் அதை அறிவதற்காக தான் இந்த சிங்கம், இந்த கரடி, இந்த கோலியாத். ஆமென். மேல அபிஷேகம் ஊற்றப்பட்டிருக்கிறது. இப்ப தாவீது போய் அரண்மனையில போய் இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்து வாசிக்கிறான் பாருங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்து வாசிக்கிறான். சவுலுக்குள்ள இருக்கிற பொல்லாத ஆவி ஓடுது. உங்க மேல இருக்கிற அபிஷேகத்தை நம்புறீங்களா? நீங்க துதிக்கும் போது உங்க கூடாரத்துல பொல்லாத ஆவி கிரியை செய்யாது. உங்க கூடாரத்துல பொல்லாத ஆவி கிரியை செய்யாது. ஆமே, ஆமே. ஆனா எருசலேம் குமாரத்திகளை போல, எருசலேம் குமாரத்திகளை போல நம்ம மேல இருக்கிற அபிஷேகத்தை உணராம சங்கீதம் 137ல கீத வாத்தியங்கள் எல்லாம் எடுத்து செடியில வச்சுட்டு நாங்க உட்கார்ந்து இருந்து அழுதுட்டு இருக்கிறோம். கீத வாத்தியத்தை எல்லாம் எடுத்து, ஆமே, அது நடுவில் இருக்கிற, ஆமென், சங்கீதம் 137:2, அது நடுவில் இருக்கும் அலரி செடிகளின் மேல எங்கள் கிண்ணறங்களை நாங்கள் தூக்கி வைத்தோம். நிலைமையை நினைச்சு அழுதுட்டு இருந்தோம். இந்த நாளில கர்த்தர் சிலரோடு பேசுறார். போதும், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை கையில எடு. உன் மேல இருக்கிற அபிஷேகம் ஏதோ ஒண்ணு செய்ய போகுது. உன் பாட்டு புத்தகத்தை தூக்கு. உன் வாயில ஸ்தோத்திர சத்தம் எழும்பட்டும். ஓ jesus, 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 Jesus. Glory. Hallelujah, hallelujah, hallelujah. தாவீதே, உன் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு வேலை வருது, உன் கவனுக்கு வேலை வருது, உன் அடப்பைக்கு உன் மேல இருக்கிற அபிஷேகம். ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தாவீதின் தலையில ஊற்றப்பட்ட அபிஷேகம் அது எதை எதை நினைச்சதோ அது எல்லாமே பயன்பட்டது. இந்த அபிஷேகம் இன்ஸ்ட்ருமெண்ட் நினைச்சது, இன்ஸ்ட்ருமெண்ட் பயன்பட்டது. கவுன நினைச்சது, கவுன் பயன்பட்டது. அடப்பைய நினைச்சது, அடப்பை பயன்பட்டது. கர்த்தருடைய அபிஷேகம் உன்னை நினைத்தது உண்டானால், jesus, என் விரல்களை நினைக்கிற அபிஷேகம் என் விரல்களை பயன்படுத்தும். என் நாவை நினைக்கிற அபிஷேகம் என் நாவை பயன்படுத்தும். என் பாதங்களை நினைக்கிற அபிஷேகம்.
உச்ச தலை முதல் உள்ளங்கால் வரை கர்த்தருடைய அபிஷேகம் ஊற்றப்படுகிறது, ஊற்றப்படுகிறது, ஊற்றப்படுகிறது. நுகங்கள் முறிகிறது, நுகங்கள் முறிகிறது. அருமையானவர்களை மீட்கிற அபிஷேகம், அருமையானவர்களை மீட்கிற அபிஷேகம், தலைமுறையை மீட்கிற அபிஷேகம். ஷரபகடரலா ரிபபதரா ரிபகரலபா சந்தரபா. ஓ, நீங்க இங்க போராடும் போதே சிங்கத்தின் பற்களுக்கு இரையாகாமல் அநேக அநேக ஆட்டுக்குட்டிகள், அநேக ஆட்டுக்குட்டிகள் மீட்கப்படுகிறது, மீட்கப்படுகிறது, மீட்கப்படுகிறது. Jesus. Hallelujah. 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 Amen. Amen. Oh, thank you, Holy Spirit. நன்றி பரிசுத்த ஆவியானவர். ஒரு விஷயம் அப்படியே ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு அருமையான ஏதோ ஒன்று சத்துருவின் பிடியில இருக்கிறதா? பலவான் கையில இருக்கிற கொள்ளை பொருளை பறிக்கிற அபிஷேகத்தை கர்த்தர் உங்க மேல வைத்திருக்கிறார். பலவான் கையில இருக்கிற இந்த 2026, இந்த 2026 தாவீது சொன்னானே, சிங்கத்தின் வாய்க்கும் கரடிக்கும் என்னை தப்புவித்தவர் என்று. இதுதான் உங்க சாட்சி, இதுதான் சாட்சி. 2026 சாட்சி இது. ஓ jesus, இயேசுவின் நாமத்திலே சத்துருவின் கை எந்த குடும்பத்திலும் ஓங்காதபடிக்கு விடுதலை, விடுதலை, விடுதலை. jesus, jesus. ஆமே. எனக்கு அருமையானது தப்புவிக்கப்படுமா? தப்புவிக்கப்படுமா? அதாவது சிங்கம் தன் நகங்களால் பிடித்தா கூட, நகங்களால், தன்னுடைய நகங்களால் ஒரு இரையை பிடிச்சிட்டுன்னு வைங்களேன், அதுல இருந்தே காப்பாற்றுறது கஷ்டம். ஆனா அதையும் தாண்டி பல்லால பிடிச்சிட்டுன்னு வைங்களேன், அது கன்ஃபார்மா அதுக்கு இறை, கன்ஃபார்மா அதுக்கு இறை. ஆனா இப்ப தாவீது எப்படி வந்திருக்கிறான் தெரியுமா? நனைக்கப்பட்டு, நனைஞ்சிட்டு வந்திருக்கிறான், நனைஞ்சிட்டு வந்திருக்கிறான். உன் மேல வைக்கப்பட்ட அபிஷேகத்தின் அடையாளம் உன் கண்களில் வடிகிற கண்ணீர்.
அவர் தேற்றரவாளன் அல்லவா? அவர் தேற்றரவாளன் அல்லவா? தேற்ற தேற்ற நம்ம கண்ணுல நம்ம அறியாம கண்ணீர் வருகிறதே. உன்னை நனைத்து அனுப்புகிறார், நனைத்து அனுப்புகிறார். jesus, jesus. ஆமே, ஆமே. எனக்கு அருமையானது தப்புவிக்கப்படுமா? சரியான பிடியில இல்ல. ஆமே. தாவீது நினைச்சிருப்பா, தப்புவிக்கப்படுமா? தப்புவிக்கப்படும். எப்படி? அந்த ஆட்டுக்குட்டி இன்னும் சாகல, அந்த ஆட்டுக்குட்டி இன்னும் சாகல, அந்த ஆட்டுக்குட்டி. தாவீதே வேகமாய் செயல்படு, வேகமாய் செயல்படு, வேகமாய் செயல்படு. Glory பா ரபா தடா ரபா சந்த ரல கட ரபா சேரே லேரே. ஆமே, ஆமே. இன்னொரு வார்த்தை ஆவியானவர் சொல்ல வைக்கிறார். இந்த குப்பியில கொஞ்சம் தைலத்தை வைத்து ஊத்தினார் தெரியுமா? ஆமென். அப்ப சவுலுக்கு போட்டியா ஒருத்தர் கிடையாது. ஆனா கொம்புல தைலம் கொண்டு வந்த போது 7 பேர் முன்னாடி நிக்கிறான். 7 பேர். உங்க வாழ்க்கையில நீங்க சந்தித்திராத போட்டியை சந்திக்கிறீங்கன்னா உங்க அபிஷேகம் வேற. எட்டாவது தாவீதை எட்டி பிடித்தவர் அவருடைய கரத்தை நீட்டி பிடித்தது. ஆமே, ஆமே. அநேகர் அநேகர் தேவ திட்டத்தை அறிந்து கொள்ளுகிற ஆண்டு இது. அநேகர் தேவ நடத்துதலை புரிந்து கொள்ளுகிற ஆண்டு இது. எஸ், jesus, jesus. தாவீது சொல்றார், அநேகருக்கு நான் ஒரு புதுமையை போலான். என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டார், என் சகோதரர்கள் என்னை அந்நியரா பார்க்கிறாங்க. ஆண்டவர் ஏன் இப்படி செப்பரேட் பண்றார் தெரியுமா? நீ எவ்வளவு விலையேறப்பட்டவன் என்பதை எல்லாருக்கும் காண்பிப்பதற்காக.
நீ எவ்வளவு விலை ஏற பெற்றவன் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வதற்காக உன்னை விலை இல்லாதவனாய் காண்பிக்கிறார். ஆகாதென்று தள்ளின கல்லாய் தான் முதல்ல காண்பிக்கிறார். ஆனா எல்லாரும் சொல்லுவாங்க, இது கர்த்தராலே ஆயிற்று, இது நம்முடைய கண்களுக்கு. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை. ஆமென். எனக்கு அருமையானதை, இந்த வேர்டு வந்துட்டே இருக்கு. எனக்கு அருமையானதை, உங்களுக்கு அருமையான ஏதோ ஒன்று சத்துருவின் பிடியில இருக்கா. இன்னைக்கு கர்த்தர் உங்களை திருப்பி நினைச்சிட்டு அனுப்புறார், நினைத்து அனுப்புகிறார், நினைத்து அனுப்புகிறார். அப்படியே ஜெபம் பண்ணுங்க, அப்படியே ஜெபம் பண்ணுங்க, அப்படியே ஜெபம் பண்ணுங்க. ஷரா பாரா தாரா பாபா. Jesus, Jesus, Jesus. Rabba Rabakara. Glory. Amen. கர்த்தர் நல்லவர். ஹalleluya. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, நம்ம சவுல போல வந்தவங்க கிடையாது, தாவீதை போல கொண்டு வரப்பட்டவர்கள், கொண்டு வரப்பட்டவர்கள். ஆமென். எத்தனை சிங்கங்கள், கரடி, இதே போல எத்தனை பிரச்சனை. இந்த பிரச்சனையை தாண்டி நீங்க நிக்கிறீங்கன்னா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, தலை மேல இருக்கிற அபிஷேகம் அவ்வளவு பவர்ஃபுல். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி என் பாத்திரம் நிரம்பி வழிய. ஹல்லேலூயா. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி, ஆயத்தப்படுத்தி. ஆமென், ஆமென். ஆண்டவர் சவுலுக்கு கொடுத்த கிருபையை தருவேன் பிராமிஸ் பண்ணல, தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகள், நிச்சயமான கிருபைய நித்திய உடன்படிக்கையா ஏற்படுத்துகிற என் ஆண்டவருடைய நேசத்துக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். சத்தமாமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் சொன்னார் என்றார். பாருங்கள், இந்த பாலாக் என்பவன் இஸ்ரவேலரை சபிப்பதற்காக பிலேயாம கூட்டிட்டு வரான். எண்ணாகமம் 24:1 சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது. இப்ப பிலேயாம் எதை பார்க்கிறான் தெரியுமா? இஸ்ரவேல் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கல, இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறது கர்த்தருக்கு. இப்ப ஆண்டவர் இதை விரும்புறத அவன் பார்த்துட்டான். அதை பார்த்ததும் அந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்திரத்துக்கு நேராக தன் முகத்தை. ஏன் வனாந்திரத்துல யார் இருக்கிறா? இஸ்ரவேலர்கள் இருக்கிறாங்க. இஸ்ரவேலர்கள் இருக்கிறாங்க. அவன் எதை பார்க்கிறான்? அவங்க மேல இருக்கிற கர்த்தருடைய பிரியத்தை பார்க்கிறான். கர்த்தருடைய பிரியம் யார் மேல இருக்குதோ அவங்க இப்போ எங்க இருக்கிறாங்க? வனாந்திரத்துல இருக்கிறாங்க. ஆனா அவங்க மேல எதை பார்க்கிறான்? பிரியத்தை பார்க்கிறான். அந்த பிரியத்தை பார்த்துட்டு அவங்கள பார்த்த போது அவன் வாயில என்ன வார்த்தை வந்துச்சு தெரியுமா? அதனுடைய 5 முதல் 7 வரையுள்ள வசனங்களை வாசியுங்கள்.
யாக்கோபே, உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும்
யாக்கோபே, உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே எவ்வளவு அழகானவைகள் அவைகள்.
அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போலவும்
எங்க பார்த்து சொல்றான்?
வனாந்திரம்
வனாந்திரத்துல ஏது ஆறு? ஆனா அவனுக்கு ஒண்ணு தெளிவா தெரிஞ்சிட்டு, அவங்க மேல அவருடைய நேச கொடி இருக்குதுன்னா இப்போ வனாந்திரத்துல இருப்பாங்க, ஆனா நாளைக்கு இப்படி இருக்க மாட்டாங்க. அவர்கள் பரவி போகிற ஆறுகளை போலவும் தோட்டங்களை போலவும் சந்திர மரங்களை போலவும்.
நதியோரத்தில் உள்ள கர்த்தர் நாட்டின தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது.
இவன் வாயில என்ன வரல? அவன் இப்ப இருக்கிற சிச்சுவேஷன் வரல. ஏன்னா இவங்க மேல என்ன இருக்கு? ஆண்டவருடைய பிரியம் இருக்கிறது. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்க மேல கர்த்தருடைய பிரியம் இருக்கு நம்புறீங்களா? ஆமென். என் மேல் பறந்த அவருடைய கொடி. இன்னைக்கு நீங்க இருக்கிறத வச்சு ஆண்டவர் என்ன நேசிக்கிறாரோ நேசிக்கலையா வேல்யூ பண்ணாதீங்க. இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்களே, ஹல்லேலூயா.